வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு முக்கியமான செய்திகள் என்னென்ன அப்படிங்கிறத ஷார்ட்டா பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் நியூஸ், தங்கத்தோட விலை தொடர்ந்து அதிகரிச்சுக்கிட்டே இருந்தது இல்லையா? தங்கத்தோட விலை மட்டும் அதிகரிக்கல, தங்கத்தோட இம்போர்ட்டும் அதிகரிச்சாதான் இங்க சேல்ஸ் இன்க்ரீஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறதுனால தங்கத்தை இம்போர்ட் பண்றது அப்படிங்கிறது வந்து இந்த செப்டம்பர் அக்டோபர் மாதங்கள்ல பார்க்கும்போது ரொம்பவே அதிகமா இருந்தது. எவ்வளவு இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னு எடுத்து பார்க்கும்போது தான் தெரியுது, அந்த ஒரு மாசம் அக்டோபர் மாசம் மட்டும் 200% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதாவது $4.92 பில்லியன் இருந்து $14.72 பில்லியன் அளவுக்கு கோல்டை வந்து இம்போர்ட் பண்ணியிருக்காங்க. மாசம் மாசம் ஏறக்குறைய ஒரு $4 பில்லியன் அப்படிங்கிறது அக்டோபர் மாசம் மட்டும் அப்ராக்சிமேட்டா பார்த்தோம் அப்படின்னா ஒரு $14 பில்லியன் அளவுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ தங்கத்தோட விலை அப்படிங்கிறது இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சோன்னு ஏறக்குறைய ஒரு 9,500லேருந்து டக்குன்னு 12,000 போன உடனேயும் நம்ம மக்கள் வந்து டைரக்டா நகைக்கடையில் போய் நகைகள்லாம் தொடர்ந்து வாங்க ஆரம்பிச்சோன்னையும் அந்த நகைகளை செய்யறதுக்கான தங்கம் வேணும் இல்லையா? அந்த தங்கத்தை கம்ப்ளீட்டா இம்போர்ட் பண்ணி தான் ஆகணும். ஸோ அப்படி இம்போர்ட் பண்ணதான் இந்த 200%. இந்த செய்தி எப்படி வெளியே வந்தது அப்படின்னா, இந்தியாவோட ட்ரேட் டெபிசிட் வந்து வரலாறு காணாத அளவுக்கு அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி செய்திகள் வந்து தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. இந்த சூழ்நிலையில ஏன் இந்த அளவுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தா, இந்த கோல்டை வந்து ஒரு காரணமா சொல்றாங்க. கோல்டோட பிரைஸ் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு, ஸோ அது வந்து ஒரு 200% கோல்டு வந்து இம்போர்ட் ஜாஸ்தி ஆயிருக்கு, அதனால தான் இந்த ட்ரேட் டெபிசிட், அதாவது வர்த்தக பற்றாக்குறை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஏற்றுமதிக்கும் இறக்குமதிக்கும் இருக்கக்கூடிய அந்த கேப். நாம வந்து ஒரு பொருளை ஏற்றுமதி பண்றோம், 100 ரூபாய்க்கு ஒரு பொருளை ஏற்றுமதி பண்றோம், 100 ரூபாய்க்கு ஒரு பொருளை இறக்குமதி பண்றோம் அப்படின்னா அது ஈக்குவல் ஆயிடும். வேற நம்ம 10 ரூபா அளவுக்கு தான் ஏற்றுமதியே பண்றோம், ஆனா இம்போர்ட் மட்டும் 100 இல்லை 200 ரூபாய்க்கு நம்ம பண்றோம் அப்படின்னா இந்த ட்ரேட் டெபிசிட் அப்படிங்கிறது இன்க்ரீஸ் ஆயிட்டே இருக்கும். இதனால தான் இந்த கோல்டு இம்போர்ட் அதிகமானதுனால தான் இந்த ட்ரேட் டெபிசிட்டும் இன்க்ரீஸ் ஆனதுக்கான காரணம் அப்படின்னு சொல்லி நிறைய செய்திகள்லாம் பார்க்க முடிஞ்சுது. ஆனா உண்மையிலேயே இந்த ட்ரேட் டெபிசிட் அப்படிங்கிறது இன்க்ரீஸ் ஆயிருக்கிறதுக்கு இதுதான் காரணமா இல்ல வேற காரணங்கள் இருக்கா? இந்த ட்ரேட் டெபிசிட்டை எப்படி புரிஞ்சுக்கிறது? அது மட்டும் இல்லாம இதை நான் ஏன் சார் தெரிஞ்சுக்கணும், எனக்கு அதுக்கு என்ன சார் சம்பந்தம் அப்படின்னு நமக்கு ஒரு தாட் இருக்கும் இல்லையா? இந்த ட்ரேட் டெபிசிட் சாமானிய மக்கள், பால் பருப்பு வாங்கக்கூடிய சாமானிய மக்களை எப்படி பாதிக்கும் அப்படிங்கிறதெல்லாம் ஆனந்த் சார்ட்ட கேட்டு விலாவரியா ஒரு வீடியோ மக்கள் பேச்சுல கூடிய சீக்கிரம் போடுறோம். இந்த வாரமே போட நான் ட்ரை பண்றேன், சொல்றேன். அடுத்தது, China வந்து அமைதியா ஒரு வேலையை பார்த்துக்கிட்டே இருந்திருக்காங்க. என்ன நடந்திருக்கு அப்படின்னா, Trump வந்து டேரிஃப் போட்டார். உலக நாடுகள் எல்லாம் ஒரு மாதிரி அதிர்ச்சியில் இருந்தாங்க. என்னப்பா இவ்வளோ டேரிஃப் போடுறீங்க, இவ்வளோலாம் டேரிஃப் போடாதீங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்த சூழ்நிலையில China மட்டும் நீ போடு, நான் ஒரு 100% போடுறேன். உடனே Trump நான் 125%, நான் 145% அப்படின்னு ட்ரம்ப்பும் அவரும் வந்து மாற்றி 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 டேரிஃப் வந்து இன்க்ரீஸ் பண்ணி போட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஒரு பாயிண்ட்ல இன்னொரு ஸ்டெப் எடுத்து வச்சு China என்ன பண்ணிட்டாங்க, ரேர் எர்த் மெட்டல்ஸை நான் இனிமேல் யாருக்கும் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னோடனே உலகமே ஸ்தம்பிச்சது. இந்தியாவில் கூட கார் பைக்கோட உற்பத்தியெல்லாம் பாதிச்சதை நம்ம பார்த்தோம். ஸோ China இந்த அளவுக்கு அமெரிக்காவை எதிர்த்து நிற்கிறதுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கும் இல்லையா? உலகமே பார்த்து பயப்படக்கூடிய சூழ்நிலையில China மட்டும் எப்படி அதை எதிர்த்து நிற்கிறாங்க அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கேள்வியாகவே இருந்துட்டு இருந்தது. அதுக்கு பதிலாக இந்த நியூஸ் இருக்கும் அப்படின்னு நம்ம நம்பலாம். என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ஏஐடி டேட்டா அப்படிங்கிற ஒரு டேட்டா நிறுவனம் ஒரு அதிர்ச்சி ரிப்போர்ட்டை வெளியிட்டிருக்காங்க. அதுல 2000லேருந்து 2023 வரைக்கும் China உலக நாடுகளுக்கு $2.2 ட்ரில்லியன் அளவுக்கு கடன் அல்லது நிதியுதவின்னு வச்சுக்கோங்களேன், நிதியுதவி வழங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து உலகத்திலேயே மற்ற நாடுகளுக்கு அதிகமாக கடன் கொடுக்கக்கூடிய ஒரு நாடு அப்படின்னா China தான் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த ஒரு பாயிண்ட் வைக்கிறாங்க. இங்கே தான் செக்கு. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, சரி China கடன் கொடுக்குறாங்க, யார் அதிகமாக கடன் வாங்குறாங்க சொல்லுங்க China ட்ட இருந்து அப்படின்றது தான் கேள்வி. யாருன்னா அமெரிக்கா தான். China பல நாடுகளுக்கு கடன் கொடுக்கலாம், ஆனா அமெரிக்கா தான் அதுலயும் நம்பர் 1 China ட்ட இருந்து கடன் வாங்குறதுல இல்ல நிதியுதவி வாங்குறதுல. மொத்தமா இருக்கக்கூடிய அமௌண்ட்ல ஏறக்குறைய ஒரு $200 பில்லியன் அளவுக்கு China அமெரிக்காவுக்கு கொடுத்துருக்காங்க. அமெரிக்காவுக்கு அப்படின்னா அமெரிக்கன் நிறுவனங்களுக்கு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த பணத்தை வச்சு அமெரிக்கால ஏறக்குறைய 2500 ப்ராஜெக்ட் மற்றும் ஆக்டிவிட்டிஸ் நடந்துகிட்டு இருக்கு. அந்த ப்ராஜெக்ட்ஸ் என்னென்னு கேட்டால் லிட்ரலி ஷாக்கிங்காக இருக்கு. அந்த ப்ராஜெக்ட்ஸ் என்னென்ன அப்படிங்கிறத நீ அடுத்தடுத்து நான் சொல்றேன். ஸோ அந்த ப்ராஜெக்ட்ஸ் என்ன அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி China வந்து கடன் கொடுக்கும் திசையை வந்து லிட்ரலாக மாற்றிருக்காங்க. 2000 வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா China வுடைய கடன் அப்படிங்கிறது 88% ஏழை நாடுகள் இல்லை வளரும் நாடுகளுக்கு தான் போயிட்டு இருந்தது. 2023 அதுக்கப்புறம் தான் 76% ஆஃப் their debt அப்படிங்கிறது வளர்ந்த நாடுகளுக்கு இல்லை அப்பர் மிடில் இன்கம் இருக்கக்கூடிய அல்லது ஹை இன்கம் இருக்கக்கூடிய நாடுகளுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. China வந்து கடன் கொடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க. அது இன்னைக்கு நேற்று இல்லை, 2000க்கு முன்னாடி இருந்தே முதல்ல இருந்தே கொடுத்துட்டு தான் இருக்காங்க. அதாவது 2000 வரைக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா China வந்து கடன் கொடுத்துட்டு இருந்தது எப்படிப்பட்ட நாடுகளுக்கு? வளரும் நாடுகள் இல்லைன்னா வளராத நாடுகள், அதாவது அண்டர் டெவலப்டு கண்ட்ரிஸ் சொல்லுவோம் இல்லையா, வளர்ச்சியில் குறைவாக இருக்கக்கூடிய நாடுகளுக்கு தான் அவங்களுடைய மொத்த கடன்ல 88% கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனால் 2023க்கு அப்புறம் அந்த ரூட் அப்படியே கம்ப்ளீட்டாக மாற்றி 76% ஆஃப் the loans அப்படிங்கிறத வளர்ந்த நாடுகளுக்கு கொடுங்க. எங்கே அப்பர் மிடில் கிளாஸ் இருக்காங்களோ, எங்கே ஹை இன்கம் பீப்புள் இருக்காங்களோ அந்த நாடுகளுக்கு அதிகமாக கடன் கொடுக்குறேங்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜியை China மாற்றிருக்கு. ஸோ அப்படி டார்கெட் பண்ணப்பட்டது தான் அமெரிக்கா. China அமெரிக்காவுக்கு எது எதெல்லாம் ஃபினான்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னா எனர்ஜி ப்ராஜெக்ட்ஸ், ஏர்போர்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், உதாரணமாக சொல்லணும்னா நியூயார்க்கோட JFK ஏர்போர்ட்டை விரிவாக்க பண்ணி China கொடுத்த பணத்துல தான் அமெரிக்கால வேலை நடந்துகிட்டு இருக்கு. லாஸ் ஏஞ்சல்ஸ் ஏர்போர்ட்டை வந்து அப்கிரேட் பண்றதும் China கொடுத்த பணத்துல தான் நடந்துகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்ல, ஹைடெக் அண்ட் கார்பரேட் ஃபண்டிங்கும் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு எப்படி நம்ம இன்னும் சொல்லணும், இன்னும் தெளிவா சொல்லணும் அப்படின்னா, அமேசான் மாதிரியான நிறுவனங்கள், AT&T, Verizon, Tesla, General Motors, Ford, Boeing, Disney, இந்த நிறுவனங்களுக்கு எல்லாத்துக்குமே China கடன் உதவி, பண உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்றது தான் இந்த டேட்டா சொல்லக்கூடிய விஷயமா இருக்கு. அது மட்டும் இல்ல, உலகிலேயே மிகப்பெரிய டேட்டா டிராபிக் இருக்கக்கூடிய நார்தன் வெர்ஜீனியா டேட்டா சென்டர் கிளஸ்டருக்கும் China தான் ஃபண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி 2000 வரைக்கும் அண்டர் டெவலப்டு கண்ட்ரீஸுக்கு தான் China வந்து கடன் கொடுத்துட்டு இருந்தாங்க, நிதியுதவி எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படின்ற சுச்சுவேஷன்ல ஏன் இப்படி மாத்துனாங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு கேள்வி நமக்கு வரும் இல்லையா? டெவலப்பிங் கண்ட்ரீஸ்ல என்ன ப்ராப்ளம் அப்படின்னு அவங்க பார்க்குறாங்கன்னா, கடன் சுமை அப்படிங்கிறது அவங்களுக்கு ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு, அவங்களால பாக்கி தொகையை செலுத்தவே முடியல, அதனால எங்களுக்கு ரிஸ்க் ஜாஸ்தியா இருக்கு. இதே அட்வான்ஸ்டு கண்ட்ரீஸுக்கு நாங்கள் கொடுத்தோம் அப்படின்னா ரீபேமெண்ட் எங்களுக்கு கன்ஃபார்மாக கொடுத்துருவாங்க, நல்ல வருமானமும் இருக்கும், எங்களுக்கு நாங்கள் கொடுத்த பணமும் வந்து சேஃப். அது மட்டும் இல்லாமல் ஹைடெக் நிறுவனங்கள், கிரிட்டிக்கல் மினரல்ஸ், செமிகண்டக்டர் மாதிரியான ஸ்ட்ராட்டஜிக் அசெட்ஸ் இருக்கு இல்லையா, அதெல்லாம் எங்களால் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியும். இதுதான் முக்கியமான பாயிண்ட். இதெல்லாம் எங்களால் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியும். அந்த இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடிய அதிகாரம் அப்படிங்கிறது China க்கு கிடைக்கும் அப்படிங்கிறது தான் China America இல்லை மற்ற நாடுகளில் முதலீடு செய்யறதுக்கு ஒரு முக்கியமான நோக்கம் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். China மட்டும் இல்லை, எந்த நாடுகள் மற்ற இடங்களில் போய் முதலீடு செஞ்சாலும் இது வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கப்பட்டாலும் China அமெரிக்காக்குள்ளேயே போய் இதை செஞ்சிருக்காங்க அப்படின்றது ரொம்ப கவனிக்கத்தக்க விஷயம். ஸோ குளோபல் சப்ளை செயினையே China இன்னொரு 10-20 வருஷத்துக்குள்ள அவங்களோட டோட்டல் கண்ட்ரோலில் கொண்டு வந்துருவாங்களோ அப்படின்ற கேள்வி அப்படிங்கிறது எழுந்திருக்கு. முன்னாடி ஸ்ரீலங்கா, ஜாம்பியா மாதிரியான நாடுகளுக்கெல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. பட் அவங்களுக்கெல்லாம் கடன் கொடுத்து எங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் வரமாட்டேங்குது, நிறைய ரிஸ்க் தான் பெருசா இருக்கு அப்படிங்கிறதுனால நாங்கள் இந்த ஸ்ட்ராட்டஜியை கம்ப்ளீட்டா மாத்திட்டோம் அப்படிங்கிறது China சொல்லக்கூடிய விஷயமா இருக்கு. அரசியல்ல நாங்கள் எதிரி, ஆனா பிசினஸ், ஃபினான்ஸ் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நான் பணம் தரேன் அப்படின்னு China உள்ள இறங்குது அப்படின்னா அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் என்ன அப்படிங்கிறது இப்ப கிளியர் ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரியான விஷயம் இந்தியாக்குள்ளேயும் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டா வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நம்ம புல்லட் ட்ரெயின்கெல்லாம் வந்து ஜப்பான் இருந்து கடன் வாங்குறோம் அப்படின்ற செய்தியெல்லாம் நம்ம படிச்சிருப்போம் இல்லையா? ஸோ நாளைக்கு எங்களுக்கு ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் தேவை இருக்கு அப்படின்னு சொல்லி குறைந்த வட்டியில நாங்கள் உதவி பண்றோம் அப்படின்றத சொன்னா இருக்கக்கூடிய அந்த அரசியல் கசப்புகளை எல்லாம் மறந்துட்டு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை டெவலப் பண்றதுக்காக நாங்கள் இந்த நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்னு மத்திய அரசு சொன்னாலும் சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. பட் ஸ்டில் China வந்து அமெரிக்கால செஞ்ச அதே வேலையை இந்தியாவில பண்ணாம இருக்கும் அப்படின்னு நம்ம நம்புறதுக்கு இல்லை. அடுத்த நியூஸ் வந்து அமெரிக்கால ட்ரம்ப்புக்கு ப்ரெஷர் அப்படிங்கிறது இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு அப்படிங்கிறது அவரோட ஆக்டிவிட்டிஸை வச்சு தெரிஞ்சுக்க முடியுது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கடந்த சில நாட்களாகவே பெண் செய்தியாளர்களை ரொம்ப அவதூறு மொழியில பேசுறத நம்ம நிறைய வீடியோக்கள்லையும் பார்க்குறோம். ஃபர்ஸ்ட் வந்து ஏர்ஃபோர்ஸ் ஒன்ல பயணிக்கும் போது ப்ளூம்பர்க் செய்தியாளர்கிட்ட அவங்க வந்து ஜெஃப்ரி எப்ஸ்டன் பத்தி ஒரு கேள்வி கேட்ட பொழுது அதுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்ற சொல்ற வரும்போது அவர் குவைட் குவைட் பிகி அப்படின்னு சொல்லி சொன்ன அந்த வீடியோ வந்திருந்தது. அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை ஏபிசி நியூஸ் உடைய செய்தியாளர் வந்து ஒரு கேள்வி கேட்குறாங்க. சவுதி பிரின்ஸ் வந்து வந்திருந்தார், முகமது பின் சல்மான் அங்க வந்திருந்த அந்த சந்திப்பின் போது அவங்க ஒரு கேள்வி கேட்குறாங்க. அப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, ABC fake news one of the worst, you are a terrible reporter அப்படின்னு சொல்லி அந்த ரிப்போர்ட்டரை ரொம்ப கடுமையா திட்டுறாரு. இதெல்லாம் எப்போ எந்தெந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குது அப்படின்னு பார்த்தா, ட்ரம்ப்புடைய குடும்ப விவகாரம், சவுதி தொடர்புகள், ஜமால் கஷோகியோடைய கொலை விசாரணை மற்றும் எப்ஸ்டின் ஃபைல்ஸை பத்தி எல்லாம் கேட்கும்போது அவரு ரொம்ப டெரர் ஆயிடுறாரு அப்படிங்கிறத அந்த வீடியோஸ்ல இருந்து நம்ம பார்க்க முடியுது. அவருக்கு பயங்கரமா கோவம் வருது. எப்ஸ்டின் ஃபைல்ஸ் தொடர்பாக காங்கிரஸும் வாக்களிச்சிருக்கக்கூடிய சூழ்நிலையில ரிப்பப்ளிக்கன் ஒரே ஒருத்தர் தான் அந்த வாக்கு இல்லை அப்படின்னு அவர் வந்து வாக்கு போடாம விட்டுருக்காரு. மற்றவங்க எல்லாமே அதுக்கு சாதகமா வாக்களிச்சிருக்கக்கூடிய சூழ்நிலையில எனக்கும் எப்ஸ்டின் ஃபைல்ஸுக்கும் எப்ஸ்டினுக்கும் எந்த தொடர்பும் இல்லை, நீங்க சொல்றது எல்லாமே ஒரு போலி செய்தி அப்படின்னு சொல்லியிருக்காரு. It's hawks அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்ல, ஏபிசி நியூஸோட ஒளிபரப்பையே நான் நிறுத்த போறேன், அந்த உரிமத்தை ரத்து செய்ய போறேன் அப்படின்லாம் சொல்லி மிரட்டிட்டு இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. ஸோ அதிகாரத்தில் இருந்தாலும் செய்தியாளர்களை வந்து அவர் இப்படி அவமதிக்கிறது அப்படிங்கிறத உலகம் முழுவதும் உற்று நோக்கிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில ட்ரம்ப்புடைய செயல்பாடுகள் இனி அடுத்தடுத்து வரக்கூடிய காலங்கள்ல எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்க வேண்டியது இருக்கு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் எந்தெந்த மாதிரியான செய்திகள்லாம் வந்தால் நல்லா இருக்கும் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.